கிட்ட கிட்ட நாங்கள் வந்து 16 வருஷம் வந்து போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு உண்டான தீர்வுகள் வந்து வழங்கப்படலை. 30,000 பணியிடங்களுக்கு இன்னும் வந்து ஆசிரியர்களை நியமிக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் வந்து வைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து கால் முட்டி போட்டு தோப்பு கர்ணம் போட்டு ஜனவரி 6ஆம் தேதியில இருந்து தொடர்ந்து காலவரையற்ற போராட்டம் வந்து நாங்கள் நடத்துவோம் அப்படின்றது ஆசிரியர்களுடைய தரப்புல வந்து வச்சிருக்காங்க. ஸோ அப்படி தொடர்ந்து வந்து ஒரு காலவரையற்ற ஒரு போராட்டம் வந்து நடத்துனாங்க அப்படின்னா அதனால பாதிக்கப்படுறது பிள்ளைகளுடைய எதிர்காலம் தான். இல்லை, அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியாயமானது தான். இன்னைக்கு இருக்கிற விலைவாசி ஏற்றத்திலையும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அவங்க வந்து அவங்க குடும்பத்தை பார்க்கணும், அவங்களுடைய பிள்ளைகளுக்காக செலவு செஞ்சுக்கணும். அவங்களுடைய முதல் கோரிக்கை வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து திரும்ப அமல்படுத்தணும் அப்படின்றாங்க. அடுத்து வந்து காலியாக இருக்கிற பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்றது சொல்றாங்க. இன்னொரு விஷயம், சம வேலைக்கு சம ஊதியம் எங்களுக்கு வந்து வழங்கப்படணும். டிசம்பர் 26ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஊர்களில் இருந்து வந்து சென்னையில் தங்கி ஒவ்வொரு கட்டமாக அவங்க வந்து போராட்டம் வந்து நடத்திட்டு வர்றாங்க. காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எது வேணாலும் சொல்லிட்டே போகலாம். அரசுக்கு பல வழிகளில் இன்னைக்கு வந்து வருமானம் இருக்கு. அந்த வருமானத்துல எடுத்து ஆசிரியர்களுக்கு கொடுக்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் குறைஞ்ச போறது இல்லை. ஆசிரியர்கள் பிரச்சனை இல்லாம இருக்கணும். ஆசிரியர்கள் வந்து பிரச்சனை இல்லாம இருந்தாதான் பள்ளிக்கூடத்துல போயிட்டு அடுத்த சந்ததியினருக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு தெளிவா அவங்க வந்து பாடம் சொல்ல முடியும்.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆசிரியர்கள் போராட்டம் கிட்டத்தட்ட 7 நாளா வந்து சம ஊதியம் சம வேலை அப்படின்ற மாதிரி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. 7 நாள் மேல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்களுக்கான அந்த தீர்வுன்றது கிடைக்கவே இல்லை. நம்ம இதை எப்படி எதிர்பார்க்கலாம் சார்? அவங்களுக்கான தீர்வு கிடைக்குமா, இல்ல இது தொடர்ந்துட்டே தான் இருக்குமா அந்த போராட்டம்?
அதாவது இந்த போராட்டம் வந்து 2009ல இருந்தே வந்து தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு தான் வராங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் பல கோரிக்கைகளை வந்து அரசுக்கிட்ட வந்து வச்சுட்டு தான் வராங்க.
ம்.
அவங்களுடைய முதல் கோரிக்கை வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து திரும்ப அமல்படுத்தணும் அப்படின்றாங்க. அடுத்து வந்து காலியாக இருக்கிற பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்றது சொல்றாங்க.
ம்.
இன்னொரு விஷயம், சம வேலைக்கு சம ஊதியம் எங்களுக்கு வந்து வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி டிசம்பர் 26ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஊர்களில் இருந்து வந்து சென்னையில் தங்கி ஒவ்வொரு கட்டமாக அவங்க வந்து போராட்டம் வந்து நடத்திட்டு வர்றாங்க.
ம்.
கலெக்டர் ஆஃபீஸில் போராட்டம் நடத்தினாங்க, அலுவலகத்தில் வந்து போராட்டம் நடத்தினாங்க, இன்னைக்கு டிபிஐயில் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுடைய போராட்டம் என்பது வந்து பல நாளாக தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையா இருக்கு. இந்த தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையா இருக்கும்போது இந்த சமுதாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்.
ஏன் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியல சார்? ஏன் இதுக்கு ஒரு சொல்யூஷன்ன்றது கொடுக்க முடியல அரசு சார்பில் இருந்து?
அரசு வந்து நினைச்சா வந்து இந்த இவங்களுக்கு வந்து தீர்வு வழங்கலாம். அரசு ஏனோ தெரியல இதுல வந்து பரிசீலிக்காம வந்து இன்னும் கூப்பிட்டு கூட பேசல அப்படின்ற ஆதங்கத்துல தான் வந்து இவங்க வந்து இருக்காங்க. அதாவது வந்து இன்னும் ஆசிரியர்களை கூப்பிட்டு வச்சு பேசி அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, கோரிக்கைகள் என்ன அப்படின்றத எல்லாமே வந்து கேட்டுக்கிட்டு அதுக்குண்டான தீர்வுகள் வந்து அரசு வழங்கலாம். வழங்கினாங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் விட்டுட்டு போறோம்னு தான் ஆசிரியர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்போ ஆசிரியர்களுடைய போராட்டம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களுடைய போராட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்கு.
ஏன்னா நம்ம
16 வருஷமா வந்து தொடர்ந்து வந்து போராடிட்டு வராங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து கால் முட்டி போட்டு தோப்பு கர்ணம் போட்டு இப்படியெல்லாம் போராட்டம் வந்து இப்படியெல்லாம் போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
பனிஷ்மெண்ட் மாதிரி.
இப்படியெல்லாம் போராட்டம் நடத்தினா கூட வந்து பார்த்தீங்கன்னா அரசு இன்னும் அதுல வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியாம இருக்கிறது தான் இதுல வந்து மிகப்பெரிய ஒரு எல்லாருமே ஏன் இதை தீர்த்து வைக்காம இருக்காங்க அப்படின்றது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அப்படி ஆசிரியர்களுடைய பிரச்சனையில அரசு தலையிடாம இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல சமுதாயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அந்த தாக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோசமான விளைவுகளை தான் வந்து ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு சமுதாயம் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆசிரியர்களுடைய மனநிலை சரியாக இருக்க வேண்டும். ஆசிரியர்கள் பிரச்சனை இல்லாம இருக்கணும். ஆசிரியர்கள் வந்து பிரச்சனை இல்லாம இருந்தாதான் பள்ளிக்கூடத்துல போயிட்டு அடுத்த சந்ததியினருக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு தெளிவா அவங்க வந்து பாடம் சொல்ல முடியும். அப்போ நம்ம எதுல வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்போ ஆசிரியர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாம இருக்கும்போது அடுத்த தலைமுறை, அடுத்த சந்ததியினர் உருவாக்கப்படுறதுல கூட வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்.
நீங்க சொல்றீங்க எவ்வளவு ஒரு முக்கியமான அங்கம் வந்து ஆசிரியர்களுக்கு இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த ஆசிரியர்களை பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து அந்த மாதிரி அடிச்சு இழுத்துட்டு போறதும், ஏதோ வந்து அவங்க தப்பு செஞ்ச மாதிரியும் அந்த ரவுடிகள் எல்லாம் நம்ம ட்ரீட் பண்ணுவாங்களே அந்த மாதிரி திருடினவங்களை ட்ரீட் பண்ற மாதிரி காவல்துறை வந்து ட்ரீட் பண்றாங்களே சார். அடிச்சு இழுத்துட்டு போறது, அவங்க வந்து டயர் கடியில தலையை வச்சு போராடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க உயிரை கூட அவங்க வந்து மதிக்காம உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு இறங்கி போராடுறாங்க. அப்பயும் வந்து இந்த காவல்துறை வந்து இந்த மாதிரியான தாக்குதல்லாம் அவங்க மேல நடத்துறாங்களே, அதை எப்படி பாக்குறது சார்?
அதாவது இது வந்து ஆசிரியர்கள் என்பவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம், அதாவது தெய்வத்துக்கு அடுத்த நிலையில வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மட்டும்தான். ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல எது ஒண்ணுமே வந்து நடக்காது. அந்த ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்ததுனால தான் காவல்துறையில கூட வந்து காவல்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற துறைகளில் இருக்கிற மாணவ இன்னைக்கு பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறவங்களும் இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் ஆசிரியர்கள் மூலமாகத்தான் வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர்களை கண்ணியத்தோடு நடத்தணும். அந்த கண்ணியம் இல்லாம நடத்துனாங்க அப்படின்னு சொல்றதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வருத்தம் தக்கக்கூடிய ஒரு செயலாக தான் அது வந்து பார்க்க முடியும். அப்போ எதை நோக்கி நம்ம வந்து போயிட்டு இருக்கோம்? இந்த சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு? ஆசிரியர்கள் வந்து இவ்வளோ பிரச்சனைகளை இவ்வளோ போராட்டங்களை தொடர்ந்து முன் வச்சுட்டு வர்றாங்க. ஏன் இது வந்து அரசு வந்து இன்னும் பண்ணாம இருக்கு?
அந்த ஆசிரியர்கள் வந்து இன்னொரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க, எங்களுக்கு சம்பளம்ன்றது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்பலாம் சம்பளம் கிடையாது, சாதாரண டிப்ளமோ முடிச்சுட்டு வரவங்களுக்கு என்ன சம்பளமோ அதை விட கம்மியாக தான் நாங்கள் வந்து சம்பளம் அந்த ஊதியம்ன்றது வாங்கிட்டு இருக்கோம். ஆனா அதுலயும் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரப்ப அதை நாங்கள் எப்படி விட்டு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளும் வந்து முன்வைக்கிறாங்க.
இல்லை, அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியாயமானது தான். இன்னைக்கு இருக்கிற விலைவாசி ஏற்றத்திலையும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அவங்க வந்து அவங்க குடும்பத்தை பார்க்கணும், அவங்களுடைய பிள்ளைகளுக்காக செலவு செஞ்சுக்கணும், இதெல்லாமே இருக்கு இல்லையா? அப்போ கொடுக்கக்கூடிய சம்பளம் வந்து கம்மி தான் அப்படின்றது அவங்களுடைய பிரச்சனை, அவங்களுடைய கோரிக்கைகளாகவும் இருக்கு. இது ஒரு ஆசிரியர்கள் வந்து இந்த நிலைமை அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நிலைமை. ரெண்டாவது, அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30,000 பணியிடங்களுக்கு இன்னும் வந்து ஆசிரியர்களை நியமிக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்து வைக்கிறாங்க. அப்போ ஆசிரியர்களாக வந்து படிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும் அப்படின்றதும் அவங்க வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இன்னொரு விஷயம் வந்து அவங்க வந்து எழுப்பக்கூடிய இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கிட்ட கிட்ட நாங்கள் வந்து 16 வருஷம் வந்து போராடிட்டு இருக்கோம், எங்களுக்கு உண்டான தீர்வுகள் வந்து வழங்கப்படலை. இதுல சில பேர் வந்து ரிட்டையர்மெண்ட்டும் ஏஜ் கூட வந்து நெருங்கிட்டாங்க, நிறைய பேர் வந்து ரிட்டையர்மெண்ட்டும் ஆக போறாங்க. அவங்களுடைய எதிர்காலமே வந்து கேள்விக்குறியா இருக்கு அப்படின்றது தான் அவங்க வந்து வைக்கிற பிரச்சனையாகவும் இருக்கு. இது ஒரு பிரச்சனையாகவும் இருக்கு.
இப்போ ஜான் 6ல இருந்து தொடர் வேலை நிறுத்தமும் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது ஜனவரி 6ஆம் தேதியில இருந்து தொடர்ந்து காலவரையற்ற போராட்டம் வந்து நாங்கள் நடத்துவோம் அப்படின்றது ஆசிரியர்களுடைய தரப்புல வந்து வச்சிருக்காங்க.
ஜாக்டோ
ஸோ அப்படி தொடர்ந்து வந்து ஒரு காலவரையற்ற ஒரு போராட்டம் வந்து நடத்துனாங்க அப்படின்னா அதனால பாதிக்கப்படுறது பிள்ளைகளுடைய எதிர்காலம் தான்.
ஏன்னா தொடர்ந்து
இதெல்லாம் கருத்தில் கொண்டு அரசு அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது தான் வந்து சுமூகமான ஒரு தீர்வு காண்பது தான் வந்து எல்லாருக்கும் வந்து நல்லதா இருக்கும்.
ஏற்கனவே அமைச்சர்களும் பேசியிருக்காங்க, அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த மாதிரி இன்னொரு அமைச்சரும் பேசியிருக்காரு. ஆனாலுமே அவங்களுக்கு தீர்வு கிடைக்கல. இன்னைக்கும் வந்து பேச்சுவார்த்தை வந்து போயிருக்கு. ஆனாலும் அவங்களுக்கு வந்து அந்த திருப்தின்றது கிடைக்கல, அவங்களுக்கான தீர்வு கிடைக்கல. இதே மாதிரி தொடர்ந்து ஆசிரியர்களா இருக்கட்டும், தூய்மை பணியாளர்கள், அப்புறம் பேருந்து ஓட்டுநர்கள், எல்லா பக்கமும் வந்து தமிழகத்துல போராட்டம் மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. இதோட பின்விளைவுகளை என்ன மாதிரியான தமிழ்நாடு வந்து சந்திக்கும் சார், இதே மாதிரி தொடர்ந்து போராட்டம் வந்துட்டே இருந்தா?
அதாவது போராட்டம் அப்படின்றதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போராட்டங்களுக்கு உண்டான தீர்வுகள் வந்து அரசு ஏற்படுத்தி கொடுக்கணும். துப்புரவு பணியாளர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தொடர்ந்து போராட்டம் அவங்களும் வந்து செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களுடைய பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனைகளாக தான் இருக்கு. துப்புரவு பணியாளர்கள் இல்லை அப்படின்னு சொன்னா நாமெல்லாம் நிம்மதியா சந்தோஷமா வீட்டில் வந்து இருக்க முடியாது. ஏன்னா வீட்டில் ஒரு நாள் குப்பை தேங்கி போயிடுச்சு அப்படின்னாலே அது வந்து நம்மளால வீட்டில் இருக்க முடியுமா? வீட்டில் இருக்கவே முடியாது.
இருக்க முடியாது.
ஸோ அவங்களுடைய பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கிறது தான் சுகம் தரும் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு நம்ம சுத்தமாக இருக்கணும், சுகமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சா துப்புரவு பணியாளர்களையும் அவங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறது தான் வந்து நல்லது. அதே மாதிரி போக்குவரத்து துறையிலையும் வந்து நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்து அவங்களும் பண்ணிகிட்டே வராங்க.
இன்னைக்கு
ஸோ எல்லா போராட்டங்களும் வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் தீர்க்கப்படலை, பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கல,
பிரச்சனைகள் வலுவடையுதுன்னே சொல்லலாம். ஏன்னா
பிரச்சனைகள் வலுவடைந்து தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அடுத்த தலைமுறை அடுத்து வந்து வரப்போறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துறையில பிரச்சனை இருக்குன்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆசிரியராக வந்து நான் ஆகணும் அப்படின்னு பசங்க எப்படி நினைப்பாங்க? ஆசிரியராக வந்து போனால் வந்து நாளைக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு துறைகளை நோக்கி போயிடுவாங்க. ஆசிரியர்கள் வந்து மாணவனை வந்து அடிக்கக்கூடாது, மாணவனை திட்டக்கூடாது அப்படிலாம் நிறைய கட்டுப்பாடுகள் அவங்களுக்கு வந்து இருக்கு. அப்படி இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சமுதாயம் பல வழிகளில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம்,
சீர்கெட்டு போயிட்டு இருக்கு.
பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு வந்து கட்டுப்படுத்த முடியல. வீட்டில் அடங்காத பையனா இருந்தான்னா அவன் ஸ்கூல்ல வந்து டீச்சருக்காச்சும் பயப்படுவான். இப்போ டீச்சர் அந்த ஆசிரியர்களுக்கும் கட்டுப்பாடு வைக்கும்போது அவன் அங்கேயும் அடங்குறது இல்லை,
அந்த பயம்ன்றது எங்கேயுமே இல்லாம
அந்த பயம்ன்றது எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. அப்படி பயம் பண்றது கிடைக்கல அப்படின்னு சொன்னா அவன் வந்து இந்த அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயம் ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கு. ஆசிரியர்களை வந்து சுதந்திரமா விடணும். ஆசிரியர்களை வந்து சுதந்திரமா விடலை அப்படின்னு சொன்னா மாணவன் வந்து சுதந்திரமா இருந்தான்னா எப்படி அவன் வந்து அடுத்த சந்ததியரை வந்து எப்படி அவன் வந்து இது பண்ணிட்டு இருப்பான்?
வழி நடத்த முடியாது.
அவனை அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னைக்கு தறிக்கிட்டு போயிட்டு இருக்கான். எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியல. இன்னைக்கு சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி திசை மாறி போயிட்டு இருக்காங்க. எதிர்காலம்ன்றது வந்து கேள்விக்குறிதான். இதுக்கு முன்னாடி ஆசிரியர்கள் வந்து ஒரு பாடம் கத்துக்கணும் அப்படின்னா குருகுல கல்வி தான் இருந்தது. அப்போ மாணவர்கள் வந்து ஆசிரியர்களை தேடி போயிட்டு அவங்களுக்கு உண்டான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க.
செஞ்சு
அது பல வருஷங்களாகும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள் வந்து நிறைய பேர் வந்து வளர்ந்துட்டாங்க. நிறைய பேர் ஆசிரியர்கள் வந்து படிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஆசிரியர்களை இந்த அரசு வந்து சரியாக பயன்படுத்தணும். அரசு வந்து சரியாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னா அடுத்த சந்ததியினரும் நல்லா வளருவாங்க. ஏற்கனவே படிச்சுட்டு இருக்காங்கல்ல ஆசிரியர்களா, அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கைன்றது வரும். பின்னாடி வர சந்ததியினர் கூட ஆசிரியராக படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல மரியாதை இருக்குது சமூகத்தில், நம்மளும் பிரச்சனை இல்லாமல் வாழலாம் அப்படின்ற நம்பிக்கையில் அவன் ஆசிரியர் தொழில் கூட வருவான்.
ஏன் சார் அது வந்து ஈக்குவல் பே ஈக்குவல் ஒர்க், அந்த பணி நிரந்தரமா இருக்கட்டும், இல்லை அந்த ஊதியம் வழங்குறதா இருக்கட்டும், ஏன் அரசு வந்து அதை தர மறுக்குது? இதனால அரசுக்கு வந்து ஏதாச்சும் நஷ்டம் ஏற்படுமா?
அரசுக்கெல்லாம் வந்து நஷ்டம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லை. சம ஊதியம் சம வேலை அப்படின்றது தான் அவங்க சம வேலைக்கு சம ஊதியம் தான் கேட்குறாங்க.
ஏன்னா கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல போராடுறீங்கன்னு சொல்றீங்க. அது அந்த ஊதியம்ன்றதையும் வேலைன்றதையும் ஈக்குவலா கொடுத்துட்டோம்னா இந்த பிரச்சனைன்றது இப்போ இல்லைல்ல. அப்ப அதை தர மறுக்குதுன்னா அப்ப ஏதோ இதுக்கு பின்னாடி ஒரு பின்விளைவு இருக்கணும், இல்ல ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்னவா இருக்கும் சார்?
காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எது வேணாலும் சொல்லிட்டே போகலாம்.
ம் ம்
அரசுக்கு பல வழிகளில் இன்னைக்கு வந்து வருமானம் இருக்கு.
ம்
அந்த வருமானத்தில் எடுத்து ஆசிரியர்களுக்கு கொடுக்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் குறைஞ்ச போறது இல்லை.
ம்.
ஆசிரியராக ஆனது ஒரு பிரச்சனையா? இந்த சமுதாயத்துக்கு வந்து நல்லா செய்யணுன்றதுக்காக வந்து அவங்க வந்து ஆசிரியர் பணி ஏற்றுக்கிட்டது தப்பா? இல்லை. இது வந்து ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை அரசு வந்து உடனடியாக வந்து அதில் தலையிட்டு பிரச்சனைகளை தீர்த்து வச்சாங்கன்னா அடுத்த தலைமுறை, அடுத்த சந்ததியினர் நல்ல கட்டமைக்கப்படலாம்.
கண்டிப்பா சார்.
எதிர்காலத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தீர்மானிக்கலாம். எதிர்காலத்தின் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் அரசு அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
கண்டிப்பா அரசு இதுல தலையிட்டு அவங்களுக்கான தீர்வு வழங்குவாங்க அப்படின்னு நம்புவோம் சார். தொடர்ந்து இதே மாதிரி பேசுவோம். எங்கள் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதில் அளித்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.